ஸோ ஹாய் கை, ஸோ நான் தான் உங்கள் மித்ரன் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இத்தனை நாள் முதல்ல நீ எங்கே போன, ஏன் இத்தனை நாள் நீ வீடியோ போடல அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, கண்டென்ட்லாம் ரெடியாக தான் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து உடம்பு வந்து சரியில்லைங்க. ஸோ ஒரு மூணு நாள் கிட்ட, ஸோ ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து எனக்கு உடம்பு சரி கொஞ்சம் வந்து சரியில்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊரில் சரியான மழை. இப்போ நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்னு நினச்சாலும் அந்த பக்கம் இருக்கிற மழை என்னை கொடுக்க விடாது. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லா பக்கமும் சுற்றி கொஞ்சம் ஜன்னல் இருக்கிறனால, ஸோ அந்த இது ஜன்னலில் வந்து அந்த வாய்ஸ் கிளியராக கேட்காது. ஸோ மழை சவுண்டு தான் நிறையா கேட்கும். ஸோ அதனால தான் இத்தனை நாள் வந்து வீடியோ போட கிடையாது. ஸோ ரெண்டு மூணு நாள் கிட்ட மழை. ஸோ கோச்சிக்கிறாதீங்க. ஸோ இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன ஒன் கே அடிச்சு திமுறா வீடியோலாம் போட மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, நீங்கள் வேணால் பாருங்கள். இருபத்தி நாலாந்தேதி பூயா பாஸ் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி நீங்கள் பூயா பாஸ் டேட்டை பார்த்தா கூட பதினெட்டுன்னு இருக்கும். இப்போ நான் கிட்டத்தட்ட எடுத்து நாலு ரெண்டு ஆறு நாளைக்கு அஞ்சு நாள் கிட்ட ஆக போகுது. நான் உங்களை வந்து என்றைக்குமே ஏமாற்ற மாட்டேன். ஸோ அன் இப்போ தான் கண்டென்ட் எடுத்துகிட்டு இருந்தேன், அப்போ தான் கண்டென்ட் எடுத்துகிட்டு இருந்தேன்னு சொல்ல மாட்டேன். ஸோ ஏற்கனவே எடுத்து வச்ச கண்டென்ட் தான். ஆனால் என்ன சொல்கிறது, இது வந்து போடுறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து என்னவா ம் இப்போ ஆரம்பிச்சிருவோமா நம்ம வேட்டையா? ஆ இது என்னது, நாற்பதாவது லெவலுக்கு ஒரு லூட் பாக்ஸாக. ஸோ இது என்னது, முப்பதுக்கு முப்பதுக்கு ஒரு பேட்டு. ஸோ இது என்னது, இது என்ன முப்பதுக்கு ஒரு பேட்டு. பார்த்தா பேட்டு மாதிரியே தெரிலையேடா, ராக்கெட்டு. அதான் கருணாகரன் ஃப்ரீ ஃபயர் இந்தியா காப்படிச்சதுக்கு அவன் இதை எடுத்து அடிக்கணும். ஸோ சரி, இது என்ன, இது வந்து நாற்பதாவது லெவல் லெவல் நாற்பதுக்கு இது என்ன லூட் பாக்ஸா? ஹயாட்டோ மேலே ஏர்ட்ராப் விழுந்திருக்கு. அவன் வந்து இங்கே உயிருக்கு நஞ்சு போய் கிடக்கான், இந்த ஒபிட்டோ கல்லுக்குள்ளே கிடக்கிற மாதிரி. இது என்ன, இது வந்து இந்த ஹெல்த் ட்ரீட்மெண்ட்டுக்கன்னே double magazine, single rate of fire, level ஐம்பதுக்கு. ஸோ ஓகே, ஓரளவு டீசெண்டு தான். இதை வச்சு யார் அந்தளவுக்குலாம் இதை நார்மலாக யூஸ் பண்ணாலே நல்லா தான் பவர் அடிக்கும். மேகசின் கொடுத்து என்ன பிரச்சனை தெரில. இது என்ன கட்டை, இந்த கட்டையை எடுத்து அவனை அடிக்கணும் ஃப்ரீ ஃபயர்காரனை. இந்த மாதிரிலாம் பூயா பாஸில் இந்த கட்டையை கொடுக்குறதுக்கு. அதான் இந்த கட்டையை வாங்கி வச்சுக்கோங்கடா, நான் ஒரு நாள் வர்றப்ப அடிங்க செருப்பை கழட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறான் போல். செருப்பு விட்டு வைடா அடுத்த பூயா பாஸில் கருணாகரா, சரியா? இது வந்து லெவல் எழுபது. ஸோ எழுபதில் வந்து இந்த மண்டை வந்து ஆகா ஓகோ அத்தா அடி அப்படி இப்படி எப்படி எப்படிலாம் இல்லை, ஆவரேஜ் தான். இந்த மண்டையெல்லாம் போட்டு யாரும் பசங்களாம் ஆட மாட்டாங்க. ஸோ தேவையே கிடையாது. அதே மாதிரி ஒரு பேக் வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. லெவல் எண்பது, ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஒரு கிரனேடு கொடுப்பாங்க. ஸோ இது எப்படி, இது வந்து நல்லா இருக்குண்ணே, இது புதுசாக இருக்குண்ணே, இது புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான். ஸோ லெவல் தொண்ணூறு. ஸோ இடையில வந்து காயினு டோக்கனு இந்த லூட் பாக்ஸ் இதெல்லாம் கொடுக்குறாங்க. சரி, லூட் பாக்ஸா இது, இந்த பெட்டு பெட் ஃபுட்லாம் என்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிட்டே கிடக்கு, கவலையே கிடையாது. இது என்னது, இது வந்து இந்த மர்டர் நடந்தால் ஸோ அங்கே அந்த இடத்துல போய் அப்படியே எழுதுவாங்க பார்த்தீங்களா? ஸோ ரிசர்ச் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரியே இருக்குது அப்படியே இந்த அமௌண்ட்டு. ஸோ இந்த அமௌண்ட் வந்து நல்லா தான் இருக்குது. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து ஃபைவ்க்கு எவ்வளோ கொடுக்கலாம்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர் ஃபோர் கொடுக்கலாம். ஸோ இந்த பண்டல், ஸோ மெயினே இந்த பண்டல் தான். பண்டல் வந்து எப்படி இருக்குன்னா, ஸோ பரவாயில்ல. பூயா போ சி போன பூயா பாஸுக்கு விட்ட பண்டலுக்கு இது எவ்வளோ பரவாயில்லைங்க. சத்தியமாக சொல்கிற, போன பூயா பாஸ்லாம் நான் கதறினேன் கதறின கதர் இருக்கே அத்தாடி அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா போன பூயா பாஸ்லாம் இந்த பக்கத்தில் இரும்பு கடைக்கு போனால் கூட பெட்டி கிடக்குங்க. அந்த பெட்டி நாலு பெட்டி வாங்கி ஒட்ட வச்சுருந்துருக்காங்க அந்த பூயா பாஸ். நான் அது வரைக்கும் அதை எடுத்து போடக்கூட கிடையாது. இந்த பூயா பாஸ் வந்து உண்மையிலேயே இந்த ட்ரெஸ்ஸுக்காண்டி இந்த பூயா பாஸ் என் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டுக்கு நிறையா பேர் போட்டாங்க. இது என்னது எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது டைமண்டா? இது வந்து இது என்ன premium plus. So okay. So இந்த பக்கம் உள்ளது வந்து ஏய் வெளியே போடாங்கிட்டு நீ வேறு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நேரத்தில் வந்துட்டு இது வந்து த்ரீ நைன்டீன். ஓகே, இது வந்து நார்மலு. ஸோ இதை வந்து போட்டு விட்டுறலாம். கிருட்டு கிருட்டுன்னு இது வேணாம்ப்பா ஆத்தாடி. இதெல்லாம் இது எதை போட்டாலும் இது போட்டால் உடனே ஐம்பதுக்கு போகும். இப்போ நான் இருபத்தஞ்சி எடுத்துட்டேன், எனக்கு அது தேவையே கிடையாது. எதுக்கு இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? ஸோ அதனால் இதை விட்டுறலாம். இது இதெல்லாம் நம்மளுக்கு போடணும்னு நினச்சா போடலாங்க. ஸோ இது வந்து எப்படி போட்டாலும் நம்மளுக்கு கோல்டில் தான் காட்ட போகுது. நம்மளுக்கு கோல்டில் இருந்தாலே போதும். இப்போ வந்து ஃப்ரீலேருந்து ப்ரீமியம்க்கு நம்ம தவிட்டோம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பூயா பாஸ் போட்டு அஞ்சு நாள் கிட்ட ஆச்சு. இதோட எட்டாவது தடவை நம்ம வந்து பூயா பாஸ் வந்து போடுறோம். ஸோ ஏன்டா இந்த பூயா பாஸை நீ மாதம் மாதம் போடுற, நல்லா இல்லைனாலும் இப்போ திட்டுற போடுற அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த பூயா பாஸ் வந்து எந்த பூயா பாஸ் இதுன்னு இல்லை, எது பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் போடுவேன். ஏன்னா எனக்கு வந்து கோல்டன் பாஸ் மெயின்டைன் பண்ணும். ஸோ அதனால தான். ஸோ வேறு வழி கிடையாது. ஸோ இந்த வீடியோ இது என்ன பெட்டா ரெண்டாயிரம் டோக்கன் எடுத்துகிட்டு போயிடலாமா? இல்லை இல்லை ஏதாச்சும் பெட் எடுத்துக்கலாம். ஐயாயிரம் டோக்கன்னாலும் ஒருத்தருக்கு, ஐயாயிரம் காயின்னாலும் ஒருத்தருக்கு. இது வந்து டோக்கன், இது பெட்டு. இன்றைக்கி வந்து காலையிலே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், வாய் ஒல ஒலன்னு உழம்புது. இன்றைக்கி என்ன ஆக போகிறேன்னு தெரில. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுக்கங்க. லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அந்த பெல் ஐக்கானை மட்டும் ஆனில் போட்டு வச்சுங்க. ஸோ என்னை பிடிச்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த ரெட் கலர் ஹேட்டை மட்டும் கமெண்டில் கொடுத்துட்டு போங்க. இத்தனை நாள் நருட்டோ கடை வச்சு கதையை ஓட்டியாச்சு. ஸோ இனிமேல் வீடியோ போட்டு நம்ம கதையை ஓட்டுவோம் கொஞ்சம் நாளைக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஏதாச்சும் நருட்டோ கார்ட்ஸ் அடிக்கடி ஒன்று ரெண்டு போட்டு விடலாம். ஸோ அவ்வளோதான். இந்த பூ மொத்த பூயா பாஸுக்குமே நீ வந்து டென்னுக்கு எவ்வளோடா ரேட்டிங் கொடுப்ப அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, டென்னுக்கு வந்து நான் வந்து எயிட் வந்து கொடுப்பேன். ஓகேங்களா? எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கு உண்மையிலேயே வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குற அளவுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குற அளவுக்கு ஒர்த்து தான். ஸோ நீங்கள் இந்த பூயா பாஸுக்கு எத்தனை ரேட்டிங் கொடுப்பீங்க டென்னுக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ போயிட்டு வரேன், டாட்டா. இதுவும் ஒரு நியூ கண்டென்ட் நல்லா தான் இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Bye guys, love you love you to all.